ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن.
வளைவோம். இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்கள். முதல் தன்மை என்னவென்றால் அல்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா, இந்த பூமியிலே பணிவாக அவர்கள் நடந்து செல்வார்கள். அறிவினர்கள் வஇதா காதபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா, அறிவினர்கள் அவர்களிடத்திலே வாதம் செய்தால், தர்க்கித்தால் அவர்கள் அமைதியான முறையிலே அமைதியான முறையில் அவர்களுக்கு பதில் கூறி சலாமை கூறி அவர்கள் அந்த இடத்தை விட்டு சென்று விடுவார்கள். இரவுடைய நேரங்களில் மூன்றாவது தன்மை, இரவுடைய நேரங்களில் அவர்கள் நின்ற நிலையிலும் சுஜூதுடைய நிலையிலும் ரஹ்மானுக்கு முன்னால் அல்லாஹ்வை வணங்கி ரப்பை வணங்கி கொண்டிருப்பார்கள். நான்காவது தன்மை, அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் நரக வேதனையை விட்டு என்னை பாதுகாத்து விடு என்று எல்லா நேரங்களிலும் பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பார்கள். ஐந்தாவது தன்மை, அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்தால் வீண் விரயம் செய்ய மாட்டார்கள், கஞ்சத்தனத்தையும் காட்ட மாட்டார்கள். அதற்கு இடைப்பட்ட நிலையில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக செலவு செய்வார்கள். ஆறாவது தன்மை, அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் அவர்கள் அழைக்க மாட்டார்கள். ஏழாவது தன்மை, கொலை செய்ய மாட்டார்கள். எட்டாவது தன்மை, உபச்சாரம் செய்ய மாட்டார்கள். ஒன்பதாவது தன்மை, அவர்கள் பொய் சாட்சி கூற மாட்டார்கள். பத்தாவது தன்மை, அதாவது வீணான கண்ணியம் கண்ணியம் இல்லாத இடங்களை இடங்களுக்கு அவர்கள் செய்தால், வீணான காரியங்கள் நடக்கக்கூடிய இடங்களுக்கோ செயல்களை அவர்கள் பார்த்தால் அதை விட்டு கண்ணியமான முறையில் அவர்கள் கடந்து சென்று விடுவார்கள். பதினோராவது தன்மை, அல்லாஹுடைய வசனம் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் செவிடர்களை போன்றும் குருடர்களை போன்றும் அதன் மீது அப்படியே விழமாட்டார்கள். பனிரெண்டாவது தன்மை, அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய குடும்பத்தை அல்லாஹ் என்னுடைய மனைவிமார்களை குழந்தைகளை என்னுடைய கண்களின் குளிர்ச்சியாக ஆக்கு, முத்தக்கின்களுக்கு இமாமாக எங்களை ஆக்கு என்று அல்லாஹுவை அழைத்து கொண்டிருப்பார்கள். இந்த பனிரெண்டு தன்மைகள் ரஹ்மானுடைய அடியார்களுடைய தன்மைகள். இவர்கள் சாதாரணமான அல்லாஹுடைய அடியார்கள் அல்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரஹ்மானுடைய அடியார்களாக, விசேஷமான அல்லாஹ்வுடைய அடியார்களாக அல்லாஹ் சில மனிதர்களை ஆக்குவதற்காக அல்லாஹ் அவர்களுக்கு வழிகளை ஆக்குகிறான். இந்த தன்மைகளை செயல்படுத்துவதன் மூலம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறியது போல நரகத்திலிருந்து எம்மை பாதுகாத்து சொர்க்கத்திலே நுழைவிக்கக்கூடிய அமல்களை நாம் தேடுவோமாக. யார் நரகத்திலே நுழைந்தார்களோ, குறைவாக நுழைந்தாலும் சரி, அதனுடைய வாசனையை நுகர்ந்தாலும் சரி, அதை விட கேவலம் எதுவும் இல்லை. யார் சொர்க்கத்திலே நுழைந்தார்களோ அவர்கள்தான் நிச்சயமாக வெற்றியாளர்கள். அல்லா அல்லாவிடத்திலும் மூமின்களிடத்திலும் நாளை மறுமையிலும் அவர்கள்தான் கண்ணியமானவர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பானாக. இந்த தன்மைகளை கேட்டோம். கண்ணியத்துக்குரியவர்களை, மீண்டும் நீங்கள் சென்று குர்ஆனை திறந்து இந்த தன்மைகளை மீண்டும் ஒரு முறை படியுங்கள். வீடுகளுக்கு சென்றால் உங்களுடைய மனைவிகளையும் குழந்தைகளையும் உங்களுடைய உறவினர்களையும் அழைத்து இந்த தன்மைகளை அவர்களுக்கு படித்து காட்டி அவர்களுக்கு எழுத கூறி, இதிலே நீ இருக்கிறாய், எந்த தன்மை உனக்கு தேவைப்படுகிறது இன்னும் ரஹ்மானுடைய அடியார்களில் உன் பெயரை சேர்ப்பதற்கு என்று சோதித்து அதை நாம் செயல்படுத்துவதற்கு பிறரையும் ஏவுவோமாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு அருள் செய்வான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு உதவி செய்வான்.
قل للكون وقل للخلق وللأزمان كم تهنأ وفؤادك يملأه القرآن. قل لهموم الناس وأسئلة الحيران كم فيك سرورا وسلام.